ஆக்டர் அஜித்குமார் இப்போ கார் ரேஸ்ல ரொம்பவே பிஸியா இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அண்ட் அது மட்டும் இல்லாம அந்த கார் ரேஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் ரொம்பவே ஆக்டிவா நடிச்சிட்டு இருக்காரு. இப்போ விடாமுயற்சி, குட் பேட் அக்லின்னு இவர் கையில 2 படம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு தருணத்துல அடுத்ததா சிவா கூட அடுத்த படமும் பண்ண போறாரு அப்படின்ற அப்டேட்டும் ரீசெண்டா கூட வந்துச்சு. இந்த நிலையில தான் தன்னோட ஒய்ஃபான ஷாலினிக்கு 69 லட்சம் ஒரு காரை வந்துட்டு பர்த்டே கிஃப்டா அஜித் கொடுத்திருக்காராம். ஆக்டர் ஷாலினியோட பர்த்டேக்கு விலை உயர்ந்த லெக்சஸ் காரை ஆக்டரும் அவரோட ஹஸ்பண்டுமான அஜித் பரிசா வழங்கியிருக்காரு. கார் பைக் ரேஸ்ல அதிகமா ஆர்வம் கொண்டவர் அஜித் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஷூட்டிங்ல என்னதான் பிஸியா இருந்தாலும் ஃபேமிலிக்குன்னு தனியா இப்போ ஸ்பேஸ் ஒதுக்கி இவரு ஷாலினியோட பர்த்டேவை அங்கிருந்தே கொண்டாடி இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம கார் ரேஸ்ல ஈடுபட்ட வீடியோலாம் வைரலாச்சு. இந்த ஒரு நிலையில தான் 20ஆம் தேதி 44வது பிறந்த நாளை கொண்டாடின ஷாலினிக்கு வெளிநாட்டுல இருக்க அஜித் 69 லட்சம் மதிப்பிலான காரை கிஃப்டா கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு போட்டோ இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்க இந்த போட்டோ பாத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.